அந்த வழிபாடு பண்ணும்போது என்ன சொல்லணும், எனக்கு வந்து இந்த நோய்கள்லேருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கணும், நான் சீக்கிரத்திலேயே ஆரோக்கியமான உடலை பெறணும் அப்படின்னு சொல்லணும். மென்டல் டிசீஸ் உள்ளவங்க, மன நோயாளிகள் அடிக்கடி அரச மரத்தை சுற்றிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் குணமாயிடுவாங்க. இப்படி sanikilamai அன்னைக்கு நீங்கள் 21 முறை சுற்றிட்டு வந்து அந்த வேரை தொட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஆயுள் தோஷம் நீங்கும். இந்த எதிரி தொல்லை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் இந்த அரச மரத்தை சுற்றிட்டு வந்து அந்த வேருக்கு தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தீராத நோய்கள் தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை பற்றி தான் இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு மூன்று விதமான குற்றங்கள் மூலமாக, மூன்று விதமான குற்றங்கள்னால் வாத பித்த கபம் சொல்லக்கூடிய அந்த முக்குற்றம் சொல்லக்கூடிய அதன் மூலமாக வரக்கூடிய நோய்களுக்கு வந்து ஒரு தீர்வு எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து அரச மரம் அப்படின்னு சொல்கிறது வந்து விநாயகருக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புத்த மதத்தில் வந்து அந்த போதி மரம்னு சொல்லக்கூடியது இந்த அரச மரத்தை தான் போதி மரம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புத்தருக்கே ஞானம் கிடைத்த மரம். இந்த தீராத நோய்களை தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த அரச மரத்தை வச்சு நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ அந்த அரச மரத்தினுடைய வேர் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த வேர் பகுதியில் வந்து அதாவது வெளியில் தெரியக்கூடிய வேர் பகுதி, தரைக்குள்ளே போய் நம்ம உள்ளே ஒன்றும் போய் தோண்டி பார்க்க வேண்டாம். வெளியில் வந்து வேர் பகுதி அது மேக்சிமம் வடக்கு திசை நோக்கி போகக்கூடிய அந்த வேர் பகுதியில் நாம் வந்து எந்த உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுதோ அந்த உடல் உறுப்புகளை நினச்சி, இப்போ உதாரணமாக ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குது, இல்லை வயிற்றில் பிரச்சனை இருக்குது, இல்லை தலையில் பிரச்சனை இருக்குதுன்னு ஏதோ ஒரு உறுப்பு பாதிக்கப்படுதுன்னா அந்த உறுப்பை நினச்சி ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற 6 நாட்களில் வந்து என்ன செய்யணும், இந்த அரச மரத்து வேற தண்ணியை ஊற்றி அதை தொட்டு கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். அந்த வழிபாடு பண்ணும்போது என்ன சொல்லணும், எனக்கு வந்து இந்த நோய்கள்லேருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கணும், நான் சீக்கிரத்திலேயே ஆரோக்கியமான உடலை பெறணும் அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே பண வரவுக்கு இந்த அரச இலையை பற்றி சொல்லியிருப்பேன். அப்போ அந்த அரச இலைக்கு என்ன அப்படின்னா மன வலிமை, தைரியம், பராக்கிரமம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த அரச மரம்.
இப்போ வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த அரச மரத்தை சுற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வரக்கூடிய அந்த பால், அந்த அரச மரத்து வந்து ஒரு பால் உள்ள மரம். இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே பால் இல்லாத மரமாக இருந்து அதை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத மலட்டுத்தன்மை வரும்னு சொல்லுவாங்க. இதை இந்த அரச மரத்தை சுற்றும் போது என்ன ஆகுன்னா, அந்த பால் உள்ள மரத்தினுடைய அந்த பலன் மூலமாக நமக்கு வந்து அந்த சுவாச துவாரங்கள், அந்த ரோம துவாரங்கள் வழியாக சுவாசங்கள் உள்ளே போய் அதில் இருக்கிற அந்த பால் உடைய அந்த அந்த இது, அதாவது பக்கத்தில் போனாலே அந்த பாலோடைய அந்த மூச்சு காற்று நம்ம உடம்புல தோல் வழியாக உள்ளே போக ஆரம்பிக்கும். அப்படி போகும்போது ஒரு மென்டல் டிசீஸ் உள்ளவங்க, மன நோயாளிகள் அடிக்கடி அரச மரத்தை சுற்றிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் குணமாயிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த அரச மரம். இந்த அரச மரத்தை நம்ம வழிபடும்போது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தொடாமல் சுற்றி வரணும். மற்ற நாளெல்லாம் சுற்றி வரலாம். இப்போ வந்து ஜாதகம் பார்க்குறோம், உங்களுக்கு வந்து ஆயில் வளம் இல்லை, ரொம்ப ஆள் சீக்கிரத்தில் ஆயில் பழத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஹோமம் பண்ணுங்கள் அப்படின்னா, ஹோமம் பண்ணுறவங்க வசதி படைச்சவங்க ஹோமம் பண்ண முடியும். வசதி இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்? இந்த அரச மரத்தை 21 முறை sanikilamai அன்னைக்கு சுற்றணும். இப்படி sanikilamai அன்னைக்கு நீங்கள் 21 முறை சுற்றிட்டு வந்து அந்த வேரை தொட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஆயுள் தோஷம் நீங்கும். அதே போல் பித்திரு தோஷம்னு சொல்லக்கூடியது. இந்த பித்திரு தோஷம் வந்து ரொம்ப கடுமையானது. எங்கே போனாலும் இந்த பித்திரு தோஷத்தினால நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பல்வேறு விதமான சோதனைகள், பொருளாதாரம் குறைபாடு, தொழில் முடக்கம், கடன் தொல்லை, இது மாதிரி வாரிசு இல்லாமல் போகிறது, இந்த பித்திரு தோஷங்களால் இந்த மாதிரியான பாதகங்களெல்லாம் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த அரச மரத்தை வந்து இந்த வேரை வந்து ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் வந்து சுற்றிட்டு வந்து அந்த அரச மரத்து வேர் பக்கத்தில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, அந்த அங்கே வந்து பிள்ளையார் இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைனாலும் பரவாயில்லை, அரச மரமாக இருந்து அந்த அரச மரத்து அடியில் நம்ம ஒரு விளக்கு போட்டு அதை வந்து கும்பிட்டுட்டு வந்தோம். அது வேர் பகுதியில் தான் விளக்கு போடணும். கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். இது வந்து சித்தர்களும் சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்துலேயும் பரிகாரங்கள் சொல்லும்போது அந்த பரிகாரங்களை பற்றி சொல்லும்போது இதை சொல்லியிருக்கிறாங்க. வேத நூல்களிலும் இதை சொல்லப்பட்டிருக்கு. புராணங்களிலும் உதாரணமாக இந்த இடத்துல போனால் அப்படின்னு சொல்லி இந்த அரச மரத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக தீராத நோய்கள், படாத கஷ்டங்கள், படும் கஷ்ட நஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள், எதிரி தொல்லை, இந்த எதிரி தொல்லை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் இந்த அரச மரத்தை சுற்றிட்டு வந்து அந்த வேருக்கு தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் முக்கியமாக இந்த இரத்த குறைவு இருக்கிறவங்க அல்லது ஹை ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய இரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்த நோயின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நாட்டு சர்க்கரையை தண்ணீரில் கலந்து அந்த வேரில் ஊற்றி இனிப்பு பலகாரம் அதுக்கு வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செய்து எல்லா விதமான நோய்களிலிருந்தும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்தும் எதிரிகள் தொல்லைகளிலிருந்தும் நிரந்தரமாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.